1992 தீபாவளி அன்னைக்கு வெளிவந்த படங்களில் சூப்பர் ஸ்டாருடைய பாண்டியன் திரைப்படம் பெற்றுக் கொடுத்த வசூலையும் அது பெற்ற வெற்றி எப்படிப்பட்டது அப்படிங்கிறதையும் சமீபத்தில் தயாரிப்பாளர் கே ராஜன் அவர்களும் திருப்பூர் சுப்பிரமணியன் அவர்களும் ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தாங்க. அதை வந்து இந்த நேரத்தில் நம்ம பகிர வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கோம். என்ன காரணம் அப்படின்னா, சமூக வலைதளங்களில் அப்பப்போ ரஜினிகாந்த் அவர்களுடைய ரசிகர்களும் கமல்ஹாசன் அவர்களுடைய ரசிகர்களும் ஒரு சில விஷயங்களுக்காக வந்து ஆர்கியூ பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த 1992 காலகட்டத்துக்கு போவாங்க திடீர்னு. அப்போ பாண்டியனும் தேவர் மகனும் வந்துச்சு, அப்போ பாண்டியன் அற்று ஃப்ளாப் ஆயிருச்சு, தேவர் மகன் பெரிய வசூல் அப்படிங்கிற மாதிரி சில பேர் வந்து அப்பப்போ ஏதாவது ஒன்று கிளப்பி விடுறது உண்டு. சமீபத்தில் கூட அது போச்சு அந்த ஆர்கியூமெண்ட் ட்விட்டரில். அதுக்கு ஒரு பதிலடியாக திருப்பூர் சுப்பிரமணியன் அவர்கள் பேசியிருக்கக்கூடிய இந்த விஷயம் அப்படிங்கிறது வந்து அமைஞ்சிருக்கு. அதில் அவர் இந்த இன்டர்வியூவில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, திருப்பூர் சுப்பிரமணியன் அவர்கள் அந்த காலகட்டத்தில் தீபாவளிக்கு என்னென்ன படங்கள் ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா, ஒரு பக்கம் கமல்ஹாசன் அவர்களுடைய தேவர் மகன், இன்னொரு பக்கம் ரஜினிகாந்த் அவர்களுடைய பாண்டியன், இன்னொரு பக்கம் சத்யராஜ் அவர்கள் நடித்த திருமதி பழனிசாமி. இதில் எந்த படம் அதிகமாக வசூல் பண்ணுச்சு அப்படின்னு கேட்டால் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு படம் அதிகமாக கலெக்ட் பண்ணுச்சு. ஒரு சில ஊர்களில் தேவர் மகன் நல்லா போச்சு, சில ஊர்களில் திருமதி பழனிசாமியுடைய வசூல் அதிகம், சில ஊர்களில் பாண்டியன் ரொம்ப சூப்பராக வசூல் பண்ணுச்சு. இது மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் ஒவ்வொரு ஊர்லேயும் இப்படி மாறி மாறி ஒவ்வொரு படம் வசூல் பண்ணியிருந்தாலும் வசூல் சக்கரவர்த்தி அப்படின்னா அது எப்போவுமே ரஜினி சார் தான் அப்படின்னு திருப்பூர் சுப்பிரமணியன் அவர்கள் வந்து சொல்லியிருந்தார். இன்னொரு பக்கம் தயாரிப்பாளர் கே ராஜன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பாண்டியன் திரைப்படத்தில் கிடைச்ச லாபம் மூலமாக அதில் கிடைச்ச அந்த ஒரு ப்ராஃபிட் அப்படிங்கிறது அந்த படத்தினுடைய இயக்குனர் முத்துராமன் அவர்கள், எஸ்பி முத்துராமன் அவர்களுக்கும் அந்த படத்தில் வேலை பார்த்த டெக்னீஷியன்ஸ், தொழிலாளர்கள், இவங்க எல்லாருக்கும் மிகப்பெரிய ஒரு பயனை கொடுத்தது. ஆளுக்கு ஒரு வீடு கட்டி எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய அளவுக்கு இப்போ வரைக்கும் அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அவங்க வாழ்க்கையை நடத்தக்கூடிய அளவுக்கு பல பேருக்கு வாழ்க்கை கொடுத்த திரைப்படமாக பாண்டியன் திரைப்படத்தினுடைய வசூல் இருந்துச்சு. அதில் பயன்பெற்றவங்க எல்லாரும் அவங்களுடைய வீட்டில் ரஜினிகாந்த் அவர்களுடைய படத்தை வச்சு இப்போ வரைக்கும் வணங்கிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தயாரிப்பாளர் கே ராஜன் அவர்கள் இன்டர்வியூவில் வந்து சொல்லியிருக்காரு. அதே மாதிரி தான் வி.கே. ராமசாமி அவர்களிருந்து பல பேர் திரைத்துறையில் ரஜினிகாந்த் அவர்களால் பயன்பெற்றவங்க எவ்வளவோ பேர் இருக்காங்க. அருணாச்சலம் திரைப்படத்தில் கிடைச்ச லாபத்தையும் அது மாதிரி தான் பல பேருக்கு ரஜினிகாந்த் அவர்கள் வந்து கொடுத்துருக்காரு. இது மாதிரி சூப்பர் ஸ்டாருடைய படங்களால் பயன்பெற்றவர்கள், ரஜினிகாந்த் அவர்களால் வாழ்ந்தவர்கள் எவ்வளவோ பேர். அவரால் கீழே வந்தவங்க, எல்லாத்தையும் இழந்தவங்க அப்படின்னு ஒரு ஆள் கூட கிடையாது. யாருக்கும் எந்த ஒரு பாதிப்பையும் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து ஏற்படுத்தலை, அவருடைய படத்தினுடைய வசூலும் வந்து ஏற்படுத்தலை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதனால தான் இப்போ வரைக்கும் அந்த இடத்துல வந்து இருக்க முடியுது சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற அந்த ஒரு நாற்காலியில், இல்லாட்டி இருக்க முடியாது இவ்வளோ வருஷங்கள் தாண்டி. இப்போது இது நம்ம எல்லாரும் தெளிவுபடுத்தணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. அதனால் பாண்டியன் தேவர் மகன் இதில் வந்து எது வசூல் பண்ணுச்சு, பாண்டியன் வந்து ஃப்ளாப் அப்படின்னு சொல்கிறவங்கலாம் தயவு செஞ்சு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க அவங்க எல்லாருக்கும். பாண்டியன் மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் அப்படிங்கிறத அந்த வீடியோ வேலை நம்ம வந்து தெரிவிச்சுக்கிறோம். இப்போது கமல்ஹாசன் அவர்களுடைய அதே தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் பண்ணக்கூடிய சுந்தர்சி அவர்களுடைய படத்துக்கான எதிர்பார்ப்புகள் நாளுக்கு நாள் அதிகமாகிட்டு இருக்கு. அதை பற்றின அப்டேட்ஸ் மற்றும் மற்ற அப்டேட்ஸையும் நம்ம சேனலில் தொடர்ந்து கொடுப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.